கழக பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவருடைய ஆணையின்படி அந்தந்த பகுதிக்கே சென்று அந்தந்த வட்டங்களுக்கே சென்று உறுப்பினர் அட்டை வழங்குகிற பணியை கழக தோழர்களுடைய உதவியோடு சட்டமன்ற உறுப்பினர் திரு விஜயகுமார் அவருடைய முன்னிலையில சிறப்பாக திருப்பூர் வடக்கு தொகுதியிலே நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையிலே கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே வாக்களித்த மக்கள் அனைவரும் திமுக கூட்டணிக்கு ஏன் வாக்களித்தோம் என்று நினைத்து மிகுந்த வேதனைக்கு ஆளாகியிருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நடந்து வருகிற அனைத்து நாடு முழுவதும் நடந்து வருகிற அனைத்து நடவடிக்கைகளும் தமிழக மக்களுக்கு எதிராக உள்ளது. குறிப்பாக சட்டம் ஒழுங்கு மிகவும் சீர்கெட்டு போய் ஆங்காங்கு ஒவ்வொரு பகுதியிலும் மக்கள் இரவு நேரங்களில் தனியாக செல்ல முடியாத அளவுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை, தினந்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்கிற சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைக்கு திருப்பூர் மட்டுமல்ல தமிழகம் முழுவதற்குமான திமுக ஆட்சியினுடைய பரிசு. குறிப்பாக திருப்பூர் நகரத்திற்கு மாநகரமான திருப்பூர்ல தொழில் முழுவதுமாக நசிந்து விட்டது. பனியன் தொழில் காலியாகிவிட்டது. பவர்லூம் தொழில் அடியோடு நின்று விட்டது. பழைய பவர்லூம் உடைய மிஷினரிகளை எல்லாம் கலற்றி பழைய இரும்பு மார்க்கெட்டுக்கு வித்துக் கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் தொழிலே திருப்பூர்ல தலைக்குமா செழிக்குமா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது.
இந்த நிலையில
அது ரஜினி அவருடைய படங்கள்லாம் இங்க tamilnadu ல ஓடணும். அனைத்து படங்களையும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் ரிலீஸ் பண்ணுது.
அதே மாதிரி சன் டிவி,
அது Sun TV, Red Giant Movies இவங்களை தவிர வேற யாரும் எந்த சினிமாவும் ரிலீஸ் பண்றது இல்லை. அதனால அவங்கள பாராட்டி பேச வேண்டிய சூழ்நிலையில எல்லாரும் பாராட்டுவாங்க. எல்லா நடிகர்களும் அவங்க பாராட்டுவாங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப மத்திய அமைச்சர்கள்ல ஏ1ல இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் வந்து திமுகவுடைய நிகழ்வுல பங்கேற்கிறாங்க. திமுகவுக்கும் பாஜக
திமுகக்கும் பாஜகவுக்கும் ரகசியமான கூட்டணி ஏற்பட்டிருக்குது. ஒன்றும் சொல்ல அவசியம். நிதின் கட்காரி அழைத்து நாணயம் வெளியிட வேண்டிய, ராஜ்நாத் சிங்கை அழைத்து கலைஞர் நாணயத்தை வெளியிட வேண்டிய அவசியம் திமுகவுக்கு ஏன் ஏற்பட்டிருக்குன்னா, அமெரிக்கா போறார் ஸ்டாலின்.
ராஜ்நாத் சிங்.
போகும்போது அங்க மத்திய அரசினுடைய உதவி ஸ்டாலினுக்கு தேவைப்படுது. அதுக்காக மத்திய அரசினுடைய மோடியினுடைய பிரதிநிதியாக ராணுவ அமைச்சரை அழைத்து அவரை கொண்டாடி அவர் புகழ்ந்து பேசியதனால ஒரு நாள் இரவெல்லாம் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங்குடைய பேச்சு என்னால் தூங்கவே முடியவில்லை என்று தோழமை கட்சியினுடைய திமுகவினுடைய தோழமை கட்சியினுடைய தலைவர்கள் புகழ்ந்து பேசியதை எல்லாம் விட இவர்தான் சிறப்பாக பேசினார். இவர் பேசிய பேச்சை எண்ணி இரவெல்லாம் நான் தூங்க முடியாத அளவுக்கு சந்தோஷப்பட்டேன் என்று ஸ்டாலின் சொல்லியிருக்கார் என்று சொன்னால், திமுகவும் பிஜேபியும் மிக வேகமாக நெருங்கி கொண்டிருக்கிறது.
மக்கள் இப்போ மொத்தத்துல மக்கள் தூக்கம் இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க.
ஆனா இப்ப திருப்பூர்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து பாத்தீங்கன்னா போன 2 நாளைக்கு முன்னாடி 3 போலீஸ்காரங்க வந்து ஒரு பெண்ணை மிரட்டி பணம் கேட்டு அதுல சஸ்பெண்ட் ஆயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மது போதையில இருந்த 2 இளைஞர்கள் கிட்ட பணம் கேட்டு மிரட்டி அதுல ஒரு 2 பேர் சஸ்பெண்ட் ஆயிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்கன்னா?
தமிழகம் முழுவதும் காவல் நிலையங்களுக்கு எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி எல்லாம் நியமிக்கப்படுவது அவர் அவர்களுக்கு எங்கே போனால் தகுந்த தோதான ஸ்டேஷனா இருக்குமோ அந்த மாதிரி பார்த்து தான் நியமிக்கிறாங்க. இந்த நிலைமை திமுக ஆட்சி எப்போதெல்லாம் வருகிறதோ அப்போதெல்லாம் சட்டம் ஒழுங்கு சீர்கெடும், இப்படிப்பட்ட லஞ்ச ஊழல்கள் பெருக்கெடுத்து ஓடும். இது ஒண்ணும் புதுசு இல்லை. காவல்துறை பொறுப்பில் இருக்கிற முதலமைச்சர் தான் இதுக்கு பதில் சொல்ல வேண்டி வரும்.
அதான் அந்த காவல்துறையே இப்ப வந்து
காவல்துறை செயல்படல. 26 2026 சட்டமன்ற தேர்தல் edapadiyar உக்கான தேர்தல். நிச்சயமாக அவர் முதலமைச்சராக உறுதியாக தேர்ந்தெடுக்கப்படுவார். இங்க திருப்பூர்ல இருக்கிற தொழில்களுக்கெல்லாம், திருப்பூர்ல இருக்கிற பல வகையான தொழில்கள், பனியன் தொழில், அதாவது பவர்லூம் தொழில், இன்னும் இருக்கிற பல தொழில்கள், காங்கேயத்தில் இருக்கிற கொப்பரை தொழில், பாத்திர தொழில், கைத்தறி நெசவாளர்கள், இவங்களுக்கெல்லாம் வேலை இல்லாமல் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே இருக்கிற தொழில்களை காப்பாற்றாத முதலமைச்சர், இங்கே இருக்கிற தொழிலதிபர்களையே 3 ஆண்டு காலம் சந்திக்காத முதலமைச்சர், இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போய் தொழிலதிபர்கள் இங்க தொழில் தொடங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுவது என்பது நகைச்சுவையாக இருக்கிறது. அதாவது வேரிலே வெந்நீரை ஊற்றிவிட்டு அமெரிக்காவில போய் தொழிலதிபர்களுக்கு பன்னீர் தெளிப்பதற்காக முதலமைச்சர் இங்கிருந்து போகிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.